மாரடிப்பட்டி கூடையக்கருப்பு டிரான்ஸ்போர்ட் கீரணிப்பட்டி படிக்காசு சரவணந்தர்கள் வரிசையே பஜு கிழக்கில் ஆறு கிழக்கு கவனமாக ரெண்டு அடி போட்டோம் ரெண்டு அடி போட்டோம் மதமாடு கீரணிப்பட்டி படிக்காசு சரவணந்தர்கள் மாரடிப்பட்டி கூடையக்கருப்பு டிரான்ஸ்போர்ட் மொத்தம் நாற்பத்தி எட்டு வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம்

கிரணி பெட்டி மூன்றாவது செல்வன் சீகமன்றம் அணை கார்டு மாடு கிடைக்கிற கம்பெனி பொறுப்பு போட்ட பக்கத்தில் ஒரு வாசலை காடு செந்தூரான் டிராவல்ஸ் நெப்போலியன் பிரதர்ஸ் வலையன்மையில் மெய்யின் நினைவாக இரண்டாவதாக பட்டமங்கலம் பெரிய கருப்பர் மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காட்டு ஐயனார் செல்வனேந்தர் ஏ சுந்தரராஜன் சர்வைகார நினைவாக நான்காவதாக பிற்கலை காடு எஸ்பிஆ பெரியசாமி அம்பலம் பி எஸ் ஆர் அப்துல் ரஜாக் பைசல் ஐந்தாவதாக விடவர்கள் ஆர் கே சேர்வை மங்கலம்மாக சீன சுந்தரராஜன் அடைக்களங்க நினைவாக நான்காவதாக சிங்கவனம் ஐந்தாவது நபு மாடு மூன்றாம் விழா ஸ்ரீ மங்களம் பைக் இருக்கணும் பைக்க இருக்கு

என்ன ரெண்டு பேரும் பாரோம் மளையா நாங்க வந்து கைலஷமா வந்து போறோம் கைலஷமா இல்ல போறதாம வீடியோ இல்ல போறதாம ஆஹா ஐந்து விட்டி கொஞ்சா ஐந்து விட்டி ஏய் ஐயோ கம்பு கேடே பரமானை செல்வம் வந்து இரண்டாவது இடத்துல இருக்கிறவன் இரண்டாவது இடவாக வடவே ஒரு ஐந்து விட்டி கில்லி நாலு கம்பு குத்து காளி Va, va, va.